வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லட்சுமண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அது பர்ஃபெக்டாக வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்கள் வருதோ ஸோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட இல்லை டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்காருங்க. ஸோ 6ஆம் அதிபதி 7ல் இருக்கும். வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள்லாம் நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸோ கடன் கேட்ட இடத்துல வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் தான். மற்றபடி வந்து 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு. ஸோ 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்கும்போது குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். காதல் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது 3ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது சொத்துக்கள் விற்பனை எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சொத்துக்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்க பெரிய லாபங்கள் வருது. வண்டி வாகனங்கள் விற்பனை இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் இதில் ஒரே ஒரு ட்ராபேக்னா அம்மாவுக்கு உங்களுக்கும் கொஞ்சம் முட்டிக்கும். அம்மா வந்து கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுவாங்க, ஏதாவது பேசும்போது கொஞ்சம் இருக்கும். இல்லாட்டி அம்மாவோட உடல்நிலை சார்ந்த விஷயம் கொஞ்சம் கேர் எடுக்கிற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். 5ஆம் அதிபதியான குரு வந்து 7ல் இருக்கும்போது நல்ல சந்தோஷமாகவும் குதூகலமாக இருப்பீங்க. ஸோ ஒய்ஃபோடு வந்து ஒரு ஹாப்பியாக ஒரு ட்ரிப் அடிக்கிறது, ஜாலியாக சுற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகேங்களா? சில பேர் காதல் மலரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. சைட் அடிக்கிறவங்க, சார் நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லி ஏதோ லெட்டர் கொடுத்தேன் போட்டு அடிச்சுட்டு சார்னா தசாபுத்தி காரணம். அதுக்கு நான் எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்றது இப்போயே சொல்லிடுறேன் நான். ஏன்னா சில பேர் சொல்லுவாங்க, சார் ராசி பலனை பார்த்து லெட்டர் கொடுத்தவங்க போட்டு அடிச்சிட்டாங்க சார்னா அதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. காதல் மலர்னா உங்களுக்கு மலரணும்னா மலரும், இல்லைன்னா எனக்கு தெரியாது. உங்களுக்கு தசாபுத்தி பலன்கள் கரெக்டாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 6ஆம் அதிபதி 7 இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். 8ஆம் அதிபதியான புதன் 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. எவனாச்சும் பெருசாக சதுரங்க வேட்டையில் கட்டம் போட்ட மாதிரி, தலைவரே நீங்கள் வாங்க ஒரு 5 கோடி 5 லட்ச ரூபா போட்டாங்க, 5 கோடி ரூபா ஒரே வாரத்தில் 5 கோடின்றுவாங்க. ஸோ அதனால் மாதிரி கட்டம் கட்டு வரவங்களாம் இருக்கான். ஏன்னா அவனுக்கு வந்து பசியில் இருக்கவனுக்கு வந்து எத்த தின்னா பித்தம் தெளியுன்றவன் வந்து அது நம்மளை வந்து கொள்ளையடிக்கிறது வந்து அவங்க பாரபட்சம்லாம் பார்க்குறதே கிடையாது. ரொம்ப ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் என்ன சொல்ல எல்லாம் இருக்கிறனால யோசிக்கிறோம், என்னடா அது மற்றவன் பாவம் பண்ணுமா எதுக்குன்னு. மற்றபடி பசியில் இருக்கவனுக்கு வந்து எந்த சாப்பாடு கிடைச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அடிச்சு பிடிங்கிட்டு போயிடுறவங்க தான் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனம் தேவைங்கிறதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அதுவும் சிரிக்க சிரிக்க பேசுவாங்க. ஏன்னா இப்போ சுக்கிரனும் புதனும் ஒன்றா இருக்கிறனால ரொம்ப ஜாலியாக சிரிக்க சிரிக்க தோளில் கை போட்டு அறுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதி வந்து பாதகாதிபதியாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதி வந்து வந்து சிறப்பான விஷயங்கள்லாம் உங்கள் தாயார் தந்தை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதி. ஸோ 10ஆம் அதிபதியான சூரியன் இப்போ 9ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய ஏற்படுத்தும். ஸோ அப்படி இப்படி அலைஞ்சாலும் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கான வாய்ப்பு 17ஆம் தேதிக்கு மேலே தொழில் நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள், பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் அதிபதி. ஸோ 11ஆம் அதிபதி வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கும்போது வக்கரமாக இருக்குது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா பெரிய லாபங்கள் இருக்குது, ஆனால் வரலைங்க, அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் என்னங்க, ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பொது பலன்கள். இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயமாக இருக்குதுன்னா, சூரியன் வந்து இப்போ வந்து 10ல் இருக்கும்போது 9ல் இருக்கிறவர் வந்து 10க்கு வந்து 17ஆம் தேதிக்கு மேலே வருவார். ஸோ அந்த டைமில் பெரிய லாபம் வரும். அதுக்கான ஒரு பேஸ்மெண்ட்டை இப்போ போடுவீங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள். ஸோ இப்போ போடுற பேஸ்மெண்ட்டு அப்போ வந்து உங்களுக்கு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ விருச்சிக லக்னமாகுது சந்திர தசாபதி, சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். பட் பாதகாதிபதினும் போது கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அப்பா அப்பா சார்ந்த உறவுகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதினா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி 7 இருக்கும்போது நல்ல வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், கேட்ட இடத்துல காசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள். என்ன ஒன்று, கணவன் மனைவி உறவுல மட்டும் சின்ன சின்ன ஒரு கிளாஷஸ் வரும். அது எல்லார் வீட்லேயும் நடக்கிறதுனால அது ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து 5லேருந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களுக்காக கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணுறது, குழந்தைகளோட வளர்ச்சி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புக்காக கொஞ்சம் வந்து நம்ம ஸ்டெயின் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் குழந்தைகளுமே கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கும். குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதி வந்து 7 இருக்கும். காதல் திருமணங்கள் நடக்கிறது, குழந்தைகளோட திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயந்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4 இருக்கார். 3ஆம் அதிபதி 4 சொத்துக்கள் விற்பனை, ரியல் எஸ்டேட்டு, வண்டி வாகன விற்பனை எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சில நேரங்கள்லாம் வந்து ஏதாவது வண்டி சின்னதாக வேலை வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். மற்றபடி வந்து தாயோட உடல்நலம் சார்ந்த விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ உடல்நலம் நல்லா இருந்ததுன்னா ஜெனட்டிக் நல்லா கும்முன்னு இருக்காங்கன்னா உங்களை போட்டு திட்டி திட்டுருவாங்க. ஸோ அதனால் சின்ன மன உளைச்சல் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து 11ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதியாக இருக்கிற வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எவனாச்சும் பெருசாக சீனை போட்டு நம்மளை ஆட்டையை போட்டுருவாங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. விருச்சிக லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது 11 இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல பலன்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கும்போது பெரிய பணம் லாபங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி, சுக்கிரன் 10ல் இருக்கும்போது கொஞ்சம் என்ன சொல்கிறது டென்ஷன்ஸ் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 10ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா புதிய பார்ட்னர்ஷிப் அமைவதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயம் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் வரணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். அதார இறைவனை பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. Tip of the week. So tip of the வீக்கில் பாதகாதிபதி என்ன செய்யும் அப்படிங்கிறது மேஜராக பார்த்துருவோம். ஸோ அது வந்து பாதகாதிபதி எல்லோருமே பாதிக்குமானா கண்டிப்பாக. ஏன்னா வந்து பாதகாதிபதிங்கிறது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்குதுன்னா என் லைஃப்பில் இருக்க விஷயங்கள் நிறைய ஜாதகங்களை பார்த்தோம்னா கண்டிப்பாக பாதகாதிபதி கண்டிப்பாக ஒரு வேலையை கண்டிப்பாக பண்ணுது. அது எப்போ பண்ணும் அப்படிங்கும்போது அந்த தசா புத்தி காந்திர காலங்களில் வந்து கண்டிப்பாக பண்ணுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தசாதிபதியும் அந்த நட்சத்திரங்களை போகும்போது கண்டிப்பாக அந்த ஒரு எஃபெக்டே கண்டிப்பாக கொடுக்கும். எனக்கு வந்து ஒரு திசை நடந்தது, ஒரு பாதகாதிபதி திசை. அது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 4 11ஆம் அதிபதியான திசையாக நடக்கும்போது எங்கள் அந்த திசையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை ஏற்பட்டுச்சு. வீடு சம்மந்தமான விஷயங்களை ஈடுபடும் போது அது வீட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு பட்ஜெட்டை கொண்டு வந்துவிட்டு அது ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இந்த 4ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி அந்த பாதகன்ற ஒரு வரும்போதே அடிப்பட்டது பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்கானது என்னுடைய பெட் அனிமல்ஸ். நான் வந்து பெட் அனிமல்லாம் வளர்க்குற ஆளே கிடையாதுங்க. ஆனால் இந்த திசை ஆரம்பிக்கும் போது எனக்கு பெட் அனிமல் வந்து தானாக எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தது. ஸோ அந்த அனிமல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பூனை, ஒரு பூனை எப்படி வந்ததுனே தெரியல. ஒரு பூனை வந்து அதுக்கப்புறம் அது மேலே ரொம்ப பாசத்தை கொட்டணும். ஒரு லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அது திடீர்னு ஒரு இறந்துடுது. ஸோ இறக்கும்போது அது ரொம்ப ஏடாகூடமாக இறக்கும்போது அதை பார்த்தோன்னே மன உளைச்சலாகி சொன்ன நம்ப மாட்டேங்க, ஒரு 20 நாட்கள் வீட்டில் வந்து எதுவுமே நார்மல் கண்டிஷன்லேயே இல்லை. வீட்டிலேயே ஒரு நபர் வந்து இறந்தால் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு பாதிப்பு இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ரணத்தை வந்து அந்த பாதகாதிபதி பண்ணுதுங்க. ஸோ அது அப்போது அதோ ஒரு பூனையோடு இருந்தால் பரவாயில்ல, அதுக்கப்புறம் ஒரு பூனை வந்து அது கிட்டத்தட்ட அந்த டைமில் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 பூனைகளுக்கு மேலே வந்து வீட்டில் பெட் அனிமலாகவே. ஸோ அதனால் வந்த மன உளைச்சல் பார்த்திங்கன்னா அவ்வளோ மன உளைச்சல் இருக்கும். திடீர்னு காணாமல் போயிடுவோம், ஓடுவோம், அவ்வளோ மன உளைச்சல்கள், அவ்வளோ டென்ஷன்ஸை ஏற்படுத்திடும். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம வெளியிலையும் வர முடியாது. காரணம் என்னென்னா அது நம்ம வந்து குழந்த மாதிரி வளர்த்துட்டோம். இன்றைக்கும் அந்த பெட் அனிமல் நினைக்கும் போது எங்கள் ஒய்ஃப் அழுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரணத்தை வந்து அந்த பாதகாதிபதி திசையில் அந்த பாதகங்களை கண்டிப்பாக செய்துங்கிறது தான் உண்மையான விஷயம். பட் ஆனால் ரொம்ப ரணமாக இருந்ததுங்க. ரணம்னா ஒரு சம்பவம் நடந்தது ஒரு பெட் அனிமலுக்கு, அது கிட்டத்தட்ட ஒரு பஞ்ச் ஆஃப் பெட் அனிமல் நடக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. அந்த சம்பவத்தை நான் சொல்கிற மாதிரி இல்லை, எனக்கு அந்த சொன்னோன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். அதோட ரணம் வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு ஒரு வருஷமாக இருந்தது. நினச்சி நினச்சி அழுவோம், அந்த அளவுக்கு ரணத்தை கொடுத்தது. ஸோ பாதகாதிபதிங்கிறது ஏதோ ஒரு பார்ட்டில் வந்து நம்மளை வந்து வச்சு செஞ்சிருதுங்கிறது உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி பாதகாதிபதி திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கும்போது நமக்கு வந்து அந்த மாதிரி இப்போ சப்போஸ் வந்து எனக்கு பெட்டனிமல் எங்கள் தாயார் இல்லை, அதனால் வந்து எனக்கு வந்து இதில் மாட்டிக்கிச்சு, இது பெட்டனிமல் மாட்டி. இப்போ சப்போஸ் இப்போது 4ஆம் அதிபதி வந்து தாயாரை குறிக்கும், இல்லை லேண்டை குறிக்கும். ஸோ அந்த பெட்டனிமல் இல்லாமல் இருந்ததுன்னா வேறு மாதிரி இந்த மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிக்கணும். அதனால் வந்து பாதகாதிபதிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். என்றைக்காச்சும் ஒரு நாள் ஒரு பாதகாதிபதி தசா புத்தி அந்தரங்கள் நடக்கும்போது நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்படின்னா இந்த மாதிரி எந்த ஆஸ்பெக்ட் அந்த பாதகாதிபதி வருதுங்கிறத பார்த்து அதில் வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டு எஸ்கேப்லாம் ஆக முடியாது, பட் அந்த ரணத்தில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், நம்ம வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கலாங்கிறது தான் உண்மையான விஷயம். அதனால் பாதகாதிபதி பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்கும் அந்த தசா புத்தி அந்தர காலங்களில். அதுக்கு பரிகாரம் ஏதாச்சும் இருக்காங்கன்னா பரிகாரம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் எல்லாத்துக்கும் பரிகாரம் கிடையாது. அது ப்ராப்ளம் என்ன, அது 8ஆம் இடத்துலையோ இல்லையோ இருந்துச்சுன்னா அதுக்கு பரிகாரம் கிடையாது. ஸோ அதனால் வந்து பாதகாதிபதிகளோ பாதகாதிபதி திசையோ நடக்கும்போதும் உங்களது தசா அதிபர்கள் வந்து அந்த பாதகாதிபதி நட்சத்திரங்களை ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த டைமில் வந்து நம்ம என்ன அலர்ட் எடுத்துக்கணுமோ அந்தந்த பாவங்களுக்கு தகுந்த மாதிரி அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது தான், உண்மையான விஷயம். ஸோ கண்டிப்பாக பாதகாதிபதி வந்து ஒரு அட்டென்ஷன் கொடுங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் நல்ல விஷயம் நடக்கணும், பிரார்த்தனை ரொம்ப அவசியம். என்னை பொறுத்தவரை எனது குருநாதர் திரு GK அவர்கள் சொல்வார், ஒரு பரிகாரம் ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து ஒரு பரிகாரம் பண்ணுறோம், 2 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கொடுத்து பரிகாரம் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. பட் நான் வந்து பரிகாரத்துக்கு அவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதில்ல. ஏன்னா வந்து விதியை வந்து ஒரு பரிகாரம் வந்து டோட்டலாக மாற்றோம்னா 70% இதுக்கு பரிகாரமே கிடையாது. அது யாராவது சொன்னாங்கன்னா நம்ம நண்பர்கள், ஜோதிட நண்பர்கள் வந்து கண்டிப்பாக கடுப்பாவாங்க. பட் தான் சொல்ல, ஒரு 70%க்கு வந்து பரிகாரமே கிடையாது, வெறும் 30%. அதுவும் அது உங்கள் ஜாதகத்தில் ஆப்ஷன்ஸ் இருந்தால் தான் அந்த பரிகாரம் வந்து பலிக்கும், இல்லைன்னா பலிக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். சில இதுக்கு வந்து பரிகாரமே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு 8ல் இருக்கிற கிரகங்களோ, 8ல் நட்சத்திராதிபதியோடையோ, இல்லை செவ்வாயோடையோ இந்த மாதிரி கிரகங்களோடலாம் வந்து தொடர்பு இருந்து ஒரு பரிகாரம் செஞ்சிங்கன்னா அது இன்னும் ஏடாகூடமாக மாற்றி விட்டு இன்னும் அதிகமாகிடும் பிரச்சனைகள். ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை, இதுக்கு வந்து ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் யாரையுமே நம்ப வேண்டாம், ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு அந்த பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனைக்கான விஷயங்கள் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளையும் உங்கள்கிட்ட உங்கள் விஷயத்தையோ உங்கள் பிரச்சனையோ மற்றவங்ககிட்ட சொல்லி புலம்புறதை விட இறைவன்கிட்ட வந்து உட்காருங்க, மனதார இறைவனை கொண்டு வாங்க. சாமி வந்து நிற்கிதுங்க, உங்கள் முன்னாடி நிற்கிது. நீ வந்து என்னை வந்து பிரார்த்தனை பண்ண, நான் உனக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கேன்னு சொல்லுவோம். நிறைய பேர் சொல்லுவாங்க குலதெய்வம் வந்து வாசல் நிற்கிது, ஆனால் இவன் பிரார்த்தனை பண்ண மாட்டேன்னு. இன்னொன்று நம்மகிட்ட ஹேபிட்டே கிடையாது. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறான்னா, பிரார்த்தனைனாலே வந்து அது நான் அது பிரார்த்தனை பண்ணால் எனக்கு இது கிடைக்குமா அது கிடைக்கும். சாமிக்கிட்ட வியாபாரம் பேசாதீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லா விஷயமா இருந்தாலும் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.